நீர் மோர் வெயிலுக்கு ஏற்ற ஒரு அருமையான drink. Ulcer patients, gastritis problem இருக்கவங்க, நீர் வறட்சி இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அரை லிட்டர் தயிர் இதில் ஊற்றிட்டேன். இதுக்கு நல்லா ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட உப்பு போட்டு நல்லா அடித்து திக்கான தயிர் மோராக கிடைக்கும். அதை வந்து ஊற்றி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திக்கு மோர் கிடைக்கும். நல்லா மூணு மடங்கு உப்பு போட்டிருக்கோம். எதுக்காகன்னா இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சொம்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் நல்லா ஒரு குழி கரண்டி ஒன்று போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம் அப்பப்போ. நம்ம எல்லாருமே இந்த மாதிரி யூஸ் பண்ண சின்ன பாட்டில்ஸ் வச்சுருப்போம், பெட் பாட்டில்ஸ் எதுனா அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் பாட்டில் அளவு வரா மாதிரி இந்த திக்கான மோரை ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒரு குண்டு கரண்டியில் ஒரு கரண்டி இல்லைன்னா ரெண்டு கரண்டி ஊற்றி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ தான் முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இப்படி ஊற்றிக்கிட்டிங்களா பாருங்கள், இது வந்து கால் பாட்டில் தான் வரும். இதில் பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள் ஜீரகத்தூள் மேலாப்பில் கொட்டி இதை மூடி நீங்கள் ஆஃபீஸ் போகும்போதோ ஸ்கூல் போகிற பசங்கக்கிட்டேயோ கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே கூல் வாட்டர் இருக்குது. இதில் அங்கே ஆஃபீஸுக்கு போன பிறகு கூல் வாட்டர் ஃபுல்லாக பிடிச்சோ அல்லது இதை போல் இன்னொரு கப்பில் ஊற்றி கூட ரெண்டு மடங்காக பிடிச்சி நீங்கள் டைல்யூட் பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பரான நீர் மோர் கிடைக்கும். இதை ரெண்டு மூணு தடவையாக கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோவா புளிக்காது. இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் குடித்து ஹெல்த்தியாக பாருங்கள், குடிச்சு பாருங்கள். இதில் போட வேண்டியது முக்கியமாக பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள் தான். ஜீரகத்தூள் தான். இது ரெண்டும் மேலே போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா குலுக்கிட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ வேணாலும் தண்ணி பிடிச்சிக்கலாம். இதில் நீங்கள் இதில் வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு தண்ணி கூட பிடிச்சி, ஏன்னா நம்ம நிறைய உப்பு போட்டிருக்கோம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். குடிச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம்.